நிறைய சன்லைட் தேவைப்படும். ஓகேங்களா? என்ன ஆனாலும் சரி நிறைய சன்லைட் தேவைப்படும். கூலான டெம்பரேச்சர்லேயும் வரும், வார்மான டெம்பரேச்சர்லேயும் வரும். ஆக்சிஜன் சப்ளை இது நல்லாவே கொடுக்குது. ஸோ வீட்டுக்குள்ளே வச்சு வளர்த்தாலும் பரவாயில்ல, எங்கே வச்சாலும் சரி இதுக்கு சன்லைட் நல்லா வேணும். அப்போ தான் இது வந்து நல்லா உங்களுக்கு வந்து ஹெல்ப்ஃபுல், நல்லா வளரும். இதை வந்து இதில் ரீபாட் பண்ணுறதுக்கு, இந்த பாட்டில் பாட் பண்ணுறதுக்கு மெயினாக என்ன வேணும்னா அந்த கத்தி வேணும். கத்தி எடுத்து வச்சுருக்கேன், தண்ணி எடுத்து வச்சுருக்கேன், எர்த்வார்ம் கம்போஸ்ட் இதில் இருக்குது, இதில் வந்து கோகோனட் பிட் இருக்குது, நம்மள்ட்ட ஒரு ஜாடி இருக்குது. இதை வச்சு நம்ம பாட் பண்ணிடலாம். நம்ம இந்த பாட்டில் ஓட்டப்பட ஆரம்பிச்சிடலாம். ஏன் நான் ஓட்ட போடுறேன்னா தண்ணி வேகமாக ட்ரைன் ஆகி வெளியே போயிடணும். அப்படி இல்லைன்னா இந்த பிளான்ட் செத்துரும். அதனால நான் ஓட்ட போடுறேன். நாலு ஓட்டையுமே போட்டாச்சு. நம்ம ஓப்பன் பண்ணிடுவோம். இப்போ இதை ஓப்பன் பண்ணோம்னா, ஓப்பன் பண்ணதுக்கப்புறம் இதில் லைட் எடுத்து பார்ப்போம். ஏன் நான் அதை எடுத்து பார்க்குறேன்னா, ஓகே, இந்த மாதிரி பேபி ரூட்ஸ் இன்னும் ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. பக்கத்தில் கொண்டு வந்து காட்டுறேன். பேபி ரூட்ஸ் வந்து ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. ஸோ இது நல்லா ஹெல்த்தியான பிளான்ட்டு தான், அதை பற்றி நமக்கு கவலை இல்லை. இனி நம்ம இந்த பாட்டில் மண்ணை ஃபில் பண்ணிவிட்டு எப்படி வைக்கிறதுன்னு காட்டுறேன்.